நம்ம கிச்சனுக்கு புதுசாக ஓடிஜி வாங்கியிருக்காங்க. அதில் செஞ்ச கேக்கு தான் இது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் நாம். அதுக்கு முன்னாடி கேக் ட்ரேவில் நெய் இல்லை வெண்ணெய் இல்லை எண்ணெய் ஏதாவது ஒன்று ட்ரே ஃபுல்லாக தடவிக்கோங்க. லைட்டாக மைதா மாவு போட்டு அந்த ட்ரேவில் ஃபுல்லாக படுற மாதிரி செஞ்சுக்கோங்க. மீதி மைதா மாவை கீழே கொட்டிடுங்க. அதை ரெடி பண்ணி எடையை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கேக் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு மைதா மாவு, கால் கப்பு கொக்கோ பவுட்ரு. நம்ம இன்றைக்கி black forest cake செய்ய போகிறோங்க, அதனால் கொக்கோ பவுட்ரு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா. இது எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா சலிச்சுக்கிட்டு ஒரு பிஞ்சு உப்பு, எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. கேக் நான் எப்பவுமே குக்கரில் உப்பு கொட்டி தாங்க செய்வேன். இதான் ஃபஸ்ட் டைம் ஓடிஜியில் செய்ய போகிறேன். இது மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கேக்கு பேட்டர் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. அதை நல்லா அடிச்சுக்கோங்க. நான் எலக்ட்ரானிக் பீட்டர் இருந்ததுனால அடிச்சுக்கிட்டேன். நீங்கள் விஸ்கு இருந்தால் கூட வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க. ஒரு கப்பு மைதாவுக்கு 3/4 கப்பு சர்க்கரை. அதை நல்லா பொடி பண்ணி எடுத்துன்னு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த முட்டை கூட நல்லா அடிச்சுக்கோங்க. முட்டையும் சர்க்கரையும் நல்லா ஒன்று சேரணும். ரெண்டும் ஒன்று நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் அரை கப்பு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா அடிச்சுக்கோங்க. வாசனைக்கு நான் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்து அடிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட மாவு கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இது மாதிரி கலக்கும்போது ஒரே டைரெக்ஷனில் கலக்கணும். கால் கப்பு பால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கும் போதே பால் சேர்த்துருக்கணுங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. மாவு என்ன கெட்டியாக இருக்குதுன்னு யோசிக்கும் போது தான் பால் சேர்க்கலன்ற ஞாபகம் வந்து அப்புறம் பால் சேர்த்தேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா கலந்துக்கணுங்க. கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருந்த ட்ரேவில் கேக் பேட்டரை ஊற்றிக்கலாம். இதுக்கு முன்னாடி ஓடிஜியை 180 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதுமாதிரி ஒரு டைம் தட்டிக்கோங்க நல்லா, உள்ள இருக்க ஏர்லாம் ரிலீஸ் ஆகிடும். அதே 180 டிகிரி செல்சியஸில் நான் 40 நிமிஷம் வச்சேங்க. எனக்கு கரெக்டாக நல்லா ஃப்ளஃபியாக வந்துருந்துச்சு கேக்கு. கேக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆற வச்சு அப்புறமா எடுத்துக்கலாம். பாருங்கள், கேக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பீஸ் கட் பண்ணி காட்டுறேங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் சொன்ன அளவுலே போட்டு செய்யுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான கேக் கிடைக்கும். அப்புறம் கேக் டாப்பிங்க்கு க்ரீம் ரெடி பண்ணாங்க. ஃபஸ்ட் டைம் செஞ்சோம், ஃப்ரெஷ் க்ரீமில் செஞ்சோம். அது சரியாக வரலை. சரியாக வரலைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இது எக் ஒயிட்டில் செஞ்சோம். வருமோ வராதோன்னு ஒரு டவுட்டில் செஞ்சதுனால நாங்கள் ஃபஸ்ட்டில் வீடியோ எடுக்கலை. இருந்தாலும் இது அப்புறம் செஞ்சு செய்ய வந்துச்சு. சரின்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் பிட்டு பிட்டாக எடுத்து போட்டிருக்கேன். நான் கேக்கை ரெண்டு பார்ட்டாக பிரித்து ஃபஸ்ட் பார்ட்டில் சுகர் சிரப்பு மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச க்ரீமை இப்போ மேலே வச்சுக்கலாம். நான் எப்போயுமே குக்கரில் ப்ளைன் கேக்கு தாங்க செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஓடிஜியில் கேக் செஞ்சு எலக்ட்ரானிக் பீட்டரில் இது மாதிரி க்ரீம் செஞ்சு அப்ளை பண்ணி வீட்டிலே black forest cake செஞ்சுருக்கிறது ஃபஸ்ட் டைம் நான். உண்மையிலே நல்லா இருந்துச்சுங்க. செகண்ட் பார்ட்லேயும் எடுத்து வச்சு இது மாதிரி சுகர் சிரப்பை மேலே அப்ளை பண்ணி அது மேலேயும் க்ரீம் வச்சுக்கலாம். இந்த கேக்கு டெக்கரேஷன் பண்ணதெல்லாம் நான் தாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் செஞ்சேன் நான்.
இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறது. நான் செஞ்சதை கூட வேடிக்கை கூட பார்த்ததில்லை. இருந்தாலும் ஏதாவது செய்யும் நமக்கும் தெரிஞ்ச மாதிரின்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேன். வீட்டில் எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. கடையில் விற்கிற black forest cake மாதிரியே தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். க்ரீம் தான் கொஞ்சம் வீட்டில் ரெடி பண்ணுறது கஷ்டங்க. நானும் எத்தனையோ டைமு கையால் செஞ்சு பார்த்துருக்கேன், கையாலலாம் வரலை. அந்த எலக்ட்ரானிக் பீட்டர் வாங்கி செஞ்சதுக்கப்புறம் தான் க்ரீம் வந்துச்சு நல்லா. அது மேலே கொஞ்சம் அழகுக்காக செர்ரி பழத்தை வச்சுக்கலாம். சாரிங்க, இது செர்ரி பழம் இல்லை. எங்கள் ஊரில் இதுக்கு கெலாக்கான்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இது செம புளிப்புங்க. இது ஒரு வகையான காய், இது பழம் இல்லை. அது புளிக்குன்றதுனால சுகர் சிரப்பில் ஊற வச்சு கலரிங் ஏற்றி விற்கிறாங்க. பாருங்கள், black forest cake ready ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.